அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வறுமையிலிருந்து நாம் செல்வ நிலைக்கு திரும்புவதற்கும் நமது அனைத்து கடன்களும் அடைக்கப்படுவதற்கும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இரவில் உறங்கும் போது ஓத வேண்டிய ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். புகாரியில் இந்த துஆ பதிவு செய்யப்படுகிறது. எவர் ஒருவர் தனது படுக்கைக்கு சென்ற பிறகு வலது பக்கமாக திரும்பி படுத்துக்கொண்டு இந்த துஆவை ஓதுவாரோ, அவருடைய அனைத்து கடன்களும் அடைக்கப்பட்டு அவருடைய வறுமை நிலை மாற்றப்பட்டு செல்வ நிலைக்கு அவர் உயர்த்தப்படுவார் என்று இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள். என்ன துவா! ரொம்ப அழகான வரிகளை கொண்ட அற்புதமான துவா. நிச்சயம் இதனை மனனம் செய்து கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த துஆ தமிழிலும் அரபியிலும் பொருளோடு கொடுக்கப்படும். அல்லாஹும்ம ரப்ப சமாவாத்தி வரப்பல் அர்தி வரப்பல் அர்ஷில் அதீம் ரப்பனா வரப்ப குல்ல ஷை فالق الحب والنوى ومنزل التوراة والإنجيل والفرقان أعوذ بك من شر كل شيء أنت آخذ بناصيته اللهم أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء وأنت الظاهر فليس فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء اقضي عنا الدين وأغننا من الفقر. ரொம்ப அழகான துவா. வானத்தின் பூமியின் இரட்சகனும் நீயே, எங்கள் இரட்சகனும் நீயே, அரிசினுடைய இரட்சகனும் நீயே. நீயே பூமியிலிருந்து தாவர வர்க்கங்களை விதைகளிலிருந்து முளைக்கச் செய்கின்றாய். நீயே இஞ்சிலை இறக்கி தந்தாய், தௌராத்தை இறக்கி தந்தாய், குர்ஆனை இறக்கி தந்தாய். யா அல்லாஹ், உன்னிடத்திலிருந்து அனைத்து படைப்புகளின் தீங்கிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அனைத்தின் குடும்பியும் உன் கையிலே இருக்கிறது. நீ முதன்மையானவன், உனக்கு முன்னால் எதுவும் இருந்ததில்லை. நீ இறுதியானவன், உனக்கு பின்னால் எதுவும் இருக்கப் போவதில்லை. நீ வெளிப்படையானவன், உன்னை விட வெளிப்படையானது எதுவும் இல்லை. நீ மறைமுகமானவன், உன்னை விட மறைமுகமானது எதுவும் இல்லை. இக்லி அன்னத்தைன், எனது கடன்களை நீ அடைத்து விடு. ஓ அக்னினா மினல் ஃபக்ர், கடுமையான வறுமை நிலையிலிருந்து என்னை செல்வ நிலைக்கு மாற்றிவிடு. இந்த துவாவை நிச்சயம் நாம் தூங்கும் முன் ஓதுவோம். அல்லாஹு நமது வறுமை நிலையை போக்கி செல்வ நிலையை தருவதோடு கடனில்லாத வாழ்க்கையை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.